அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அண்மையிலே நடந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எனது இனிய உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களோடு சில முக்கியமான விஷயங்களை இந்த நெருக்கடியான சந்தர்ப்பத்திலே பகிர்ந்து கொள்வது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். சகோதரர்களே, சகோதரிகளே, உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம். இங்கு நாம் பல வழிகளில், வகைகளில் சோதிக்கப்படுவோம், சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருப்போம் என்பது மிகப்பெரிய ஒரு உண்மை. அல்லாஹ் கொடுக்காமலும் சோதிப்பான், கொடுத்தும் சோதிப்பான், கொடுத்ததை பறித்தும் சோதிப்பான், தீமையை கொண்டும் சோதிப்பான், நன்மையை கொண்டும் சோதிப்பான். வனபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா வ இலைனா துர்ஜாவுன். உங்களை நாங்கள் தீமையை கொண்டும் நன்மையை கொண்டும் சோதிப்போம், இறுதியிலே நீங்கள் அனைவரும் நம் பக்கமே திரும்பி கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. எனவே ஓர் இறை விசுவாசி என்ற வகையில், மூமின் என்ற வகையில் நாம் இந்த பெரிய உண்மையை நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இது. உலக வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். துன்பத்தை அடுத்து வருவது இன்பமாக இருக்கும் என்ற உண்மையை நினைத்து மன ஆறுதல் பெற வேண்டும். இன்பத்தை அடுத்து வருவது துன்பமாக இருக்கலாம் என்பதை நினைத்து நிதானமாக, அடக்கமாக இருக்க வேண்டும். துன்பம் வரும், இனி வாழ்க்கையிலே இன்பமே வராது என்று நினைக்க தோன்றும் அளவுக்கு அது பெரும் துன்பமாக இருக்கும். பிறகு இன்பம் வரும், இனி வாழ்விலே துன்பமே தலைகாட்ட மாட்டாது என்று நாம் நம்பும் அளவுக்கு அது பேரின்பமாக இருக்கும். ஆனால் இவை உண்மைகள் அல்ல, வெறும் பிரமைகள் மட்டுமே. இன்பத்தை தொடர்ந்து துன்பமும், துன்பத்தை அடுத்து இன்பமும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் என்பதே உண்மை யதார்த்தம். இந்த பெரிய உண்மையை அல் குர்ஆன் இப்படி சொல்கின்றது. நிச்சயமாக துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது, நிச்சயமாக துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது. இன்பத்தின் போதும் சரி, துன்பத்தின் போதும் சரி, ஒரு மூமின் எப்படி எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அல் குர்ஆன் அழகாக வழிகாட்டி நிற்கின்றது. உங்களை விட்டு தவறிப்போன ஒன்றுக்காக நீங்கள் துக்கப்படாமல் இருப்பதற்காகவும், கவலை கொள்ளாமல் இருப்பதற்காகவும், அவன் உங்களுக்கு தந்ததற்காக நீங்கள் அதிகம் மனமகிழாமல் சந்தோஷப்படாமல் இருப்பதற்காகவும் இதனை அல்லாஹ் உங்களுக்கு சொல்கிறான் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. இழந்ததை நினைத்து அதிகம் கவலைப்படக்கூடாது, கிடைத்திருப்பதை வைத்து அதிகம் சந்தோஷப்படவும் கூடாது, சந்தோஷ மிகுதியால் துள்ளி குதிக்கவும் கூடாது. எல்லா நிலைகளிலும் மிதமாகவும் நிதானமாகவும் அடக்கமாகவும் ஒரு மூமின் நடந்து கொள்ள வேண்டும். இதுவே அல்லாஹுடைய வழிகாட்டல். கவலைகள் வந்து விட்டதா, சபர் என்ற பொறுமையை கை கொள்ள வேண்டும். சந்தோஷம் வந்து விட்டதா, ஷுக்குர் என்ற நன்றி சொல்லும் தன்மையை, நன்றி பாராட்டும் தன்மையை நம்மிலே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த பயிற்சி மிக மிக முக்கியமானது. ஒரு மூமின் ஒரு பக்கம் சபரோடும் மறுபக்கம் சுக்குரோடும் இருப்பார். அப்போதுதான் இன்பம் துன்பம் ஆகிய ரெண்டு நிலைகளிலும் நாம் நலமாக இருக்கலாம், மன அமைதியோடு இருக்கலாம், சலனமோ சஞ்சலமோ இல்லாமல் வாழலாம். ஒரு மூமினுடைய இந்த அற்புதமான மனோநிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக விளக்குகிறார்கள். ஒரு மூமினுடைய காரியம் ஆச்சரியமானது, அவரது காரியங்கள் அனைத்தும் அவருக்கு நல்லதாகவே அமைகிறது. இந்த நிலை மூமினை தவிர வேறு யாருக்கும் ஏற்படாது. அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செயல் நடந்தால் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்வார், அது அவருக்கு நன்மையாக அமைகிறது. அவருக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டுவிட்டால் அவர் பொறுமையை கைக்கொள்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அற்புதமான ஒரு வழிகாட்டல் இது. உண்மையிலேயே அனைத்து வகையான சோதனைகளின் போதும் சோகங்களின் போதும் சபர் என்ற பொறுமை நமக்கு துணை இருப்பது போல அதனை கடந்த ஒரு ஆதாரம் இருக்கிறது, ஒரு சப்போர்ட் இருக்கிறது. அதுதான் ரிதா என்ற மனோநிலை ஆகும். எந்த நிலையையும் ஏற்று பொருந்திக் கொள்கின்ற மனோநிலையை இது குறிக்கும். எப்போதும் இல்லாதது குறித்து வருந்துவதை விட, இழந்ததை குறித்து வருந்துவதை விட, கிடைத்ததை வைத்து இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருக்கும் மனோ நிலையை ரிதா என்ற இந்த மனப்பொருத்தம் தரும். இல்லாததை நினைத்தோ இழந்ததை நினைத்தோ கையில் இருக்கும் வாழ்க்கையை நாம் தொலைத்து விடலாகாது. இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழும் கலையைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது நமக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தருவதோடு நமது வாழ்க்கையின் தரத்தை நிச்சயமாக மேம்படுத்தும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மற்றுமோர் அற்புதமான வழிகாட்டல் இந்த சந்தர்ப்பத்திலே நமது சிந்தனைக்குரியது. உர்த பிமா கஸமல்லாஹு லக் தகுன் அக்னன் நாஸ். அல்லாஹ் உனக்கு என்று வகுத்து தந்ததை, நிர்ணயித்ததை திருப்தியோடு ஏற்றுக்கொள். அப்போது நீயே மனிதர்களில் மிக பெரும் செல்வந்தனாக இருப்பாய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், ஆமன்து பில் கதரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி வ ஹுல்விஹி வ முர்ரிஹி. நான் கதாவை, கதரை, அல்லாஹ்வின் நிர்ணயத்தை, தீர்ப்பை, அது நன்மையானதோ தீமையானதோ, இனிப்பானதோ கசப்பானதோ ஏற்று நம்பினேன். சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களில் பலர் ஒரு பக்கம் தீராத துயரத்தை, மறுபக்கம் இனம் புரியாத பயத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பம் இது. உங்கள் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் மன ஆறுதலையும் உள நிம்மதியையும் தந்தருள வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே மனமுருகி துவா செய்கிறேன். அல்லாஹும்ம யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர், அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த தஜஅலுல் ஹஸன இதா ஷிஅ்த சஹலா. அன்புக்குரிய உறவுகளே, சகோதர சகோதரிகளே, முடியுமானவரை கவலைப்படுவதிலிருந்தும் அச்சம் கொள்வதிலிருந்தும் விடுபட முயற்சிக்க வேண்டும். மிதமிஞ்சிய கவலை ஒருவரை பல வழிகளில் வகைகளிலே பாதிக்கும். அது அவரது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும், உள ஆரோக்கியத்தை பாதிக்கும், அறிவையும் ஆன்மாவையும் பாதிக்கும். மொத்தத்திலே மிதமிஞ்சிய கவலை ஒருவரின் வாழ்க்கையை குட்டிச்சோறாக்கிவிடும். அதே போல அதீத பயம், மிதமிஞ்சிய பயம் மிகவும் ஆபத்தானது, எதிர்மறையானது. ஏற்படும் அனர்த்தங்களை விட அதீத பயம் ஆபத்தானது. எதிர்மறை சிந்தனைகளில் இருந்து நாம் விடுபட வேண்டும். நேர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அனைவரிலும் வளர்க்க வேண்டும். அவ்வாறு நேர்மறையான உடன்பாடான உணர்வுகளையும் செயற்பாடுகளையும் கூட்டிக் கொள்கிற போது நாம் மன நிம்மதி கொள்ளலாம். நாம் ஒவ்வொருவரும் தனக்குள்ளும் குடும்பத்திலும் சமூக மட்டத்திலும் ஒரு பக்கம் நேர்மறை சிந்தனைகள், உணர்வுகள், செயற்பாடுகளை அதிகரித்துக் கொள்வதோடு மறுபக்கம் ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நேர்மறையான சிந்தனைகள், உணர்வுகள், செயற்பாடுகள் மூலம் நமது சிந்தனையிலிருந்து அனர்த்தங்கள் பற்றிய பயம் விடுபடும், எதிர்காலம் பற்றிய பயம் விடுபடும், அடுத்த கட்டம் பற்றிய பயம் விடுபடும், பொருளாதாரம், வாழ்வாதாரம் பற்றிய பயம் கட்டம் கட்டமாக நீங்கும். அடுத்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வை நோக்கி நாம் திரும்ப வேண்டும். பாவங்களிலிருந்து விலக வேண்டும். நன்மையான காரியங்கள் அதிகம் ஈடுபாடு காட்ட வேண்டும். பாவங்கள் சாபங்கள், நற்காரியங்கள் அருள்கள். அனர்த்தங்கள், பலாய் முசீபத்துகள் ஏற்படுவதற்கு பாவங்களும் ஒரு முக்கியமான காரணம் தான். மா நஸல பலாஉன் இல்லா பிதம் வலா ருஃபிஅ இல்லா பித்தௌபா. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பாவம் காரணமாகவே ஒரு அனர்த்தம் ஏற்படுகிறது, தௌபாவின் மூலமாக அது அகற்றப்படுகிறது. ஒரு பக்கம் இது சோதனையாக இருப்பது போல, மறுபக்கம் சில போது நாம் செய்த பாவங்கள் விளைவுகளாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடாது என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் துவா செய்கிறேன். இது ஒரு சோதனையாகவே பார்க்கப்பட வேண்டும். குறிப்பாக அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களிலே ஓதுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிற பல துவாக்கள் இருக்கின்றன. அந்த துவாக்களை அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டும். நற்காரியங்களில் அதிகம் ஈடுபட வேண்டும். அல் குர்ஆனை ஓத வேண்டும். இஸ்திக்ஃபார், திக்ர்கள், ஔராதுகள் முதலான ஆன்மீக செயற்பாடுகளிலே, வணக்க வழிபாடுகளிலே, நற்காரியங்களிலே அதிகம் அதிகம் ஈடுபட வேண்டும். இவையெல்லாம் அனர்த்தம் பற்றிய கவலையிலிருந்தும் பீதியிலிருந்தும் பயத்திலிருந்தும் விடுபட நிச்சயமாக நமக்கு துணை புரியும். அதே போல சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அனைவரும் விதிவிலக்கில்லாமல் நமக்கு மத்தியில் மனிதநேயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். இனம், மதம், மொழி, பிரதேசம் முதலான எல்லா வரையறைகளையும் கடந்து அனைவரும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பாக நடந்து கொள்ள வேண்டும். தமது உரிமைகளை விட்டுக் கொடுத்து பிறருடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொருவரும் விதிவிலக்கில்லாமல் தன்னிடம் இருப்பதை அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெறுப்பு, பகமை, கோபம், சுயநலம், லோபித்தனம் முதலான கெட்ட குணங்களை களைந்து அன்பு, கருணை, தாராளத்தன்மை, கொடை, ஈகை, பிறர் நலம் பேணுதல் முதலான உயர்ந்த மனித பண்புகளை நாம் அனைவரும் கைக்கொள்ள வேண்டும். குறிப்பாக அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாகுபாடு இல்லாமல் முடியுமானவரை சகல உதவிகளையும் செய்ய நாம் முன்வர வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு வகையில் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், பாதிக்கப்படாதவர்கள் இன்னொரு வகையில் சோதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய உண்மை.
நாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னால் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை அல்லாஹ் சோதிக்கிறான் என்பதை பாதிக்கப்படாதவர்கள் நிச்சயமாக ஆழமாக உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்துதான் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைத்து இப்போது இந்த பேரனர்த்தத்தில் இருந்து, அதன் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு பெருமுயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் அல்லாஹ் நிறைவான நற்கூலியை வழங்கி அருள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நான் துஆ செய்கிறேன். இவ்வாறெல்லாம் நாம் நடந்து கொள்கின்ற போது, இந்த ஒழுங்குகளை, பண்புகளை, தன்மைகளை கடைபிடிக்கின்ற போது, இந்த மனோநிலையை நாம் வளர்த்துக் கொள்கிற போது எல்லா வகையான பலாய் முசீபத்துகளும் நொம்பலங்களும் இன்ஷா அல்லாஹ் நீங்கும். ஒரு புதிய உலகம் நாளை, நாளை மறுநாள் உருவாகும். அல்லாஹ் நம் அனைவரையும் எல்லா வகையான ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாத்து அருள் புரிவானாக. நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அல்லாஹ் அமைதியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மனநிறைவையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.